ാലാതമായ വീട് മീറിയ കുടുനും പുതന്ദൈ കൊണ്ടു നാളും കായമായ വീട് മീരിയൂ

பாடல் எண் முன்னூற்று அறுபத்தி எட்டு காயமாய வீடு சிதம்பரம் திருப்புகள் காயமாய வீடு மீறிய கூடு நந்து புற்பதந்தனில் குரம்பை கொண்டு நாளும் காயமாய வீடு இந்த உடம்பு ஒரு மாய எல்லம் காயமே இது பொய்யடா வெறும் காற்றடைத்த பொய்யடா மீறிய கூடு நந்து எதிர்பார்ப்புகளுக்கு மிஞ்சி செயல்படும் கூண்டு போன்றது புற்பதந்தனில் குரம்பை கொண்டு நாளும் தோன்றி அழியும் நீர்க்குமிழி போன்ற சிறு குடிசையைக் கொண்டு தோறும் காசில் ஆசை தேடி வாழ்வினை நாடி இந்திரிய பிரம்மம் தடித்து அலைந்து சிந்தை வேறாய் காசில் ஆசை தேடி வாழ்வினை நாடி பணத்திற்கு ஆசைப்பட்டு அதை தேடிச் சென்று இன்பமாக வாழ்வதற்கு விரும்பி இந்திரிய பிரம்மம் தடித்து அலைந்து சிந்தை வேறாய் ஐம்பொறிகளின் மயக்கத்திலே வலுப்பெற்று திரிந்து மனம் கலங்கி வேறுபட்டு வேயிலாய தோல் மாமடவார்கள் பங்கையத்து கொங்கி உற்று இணங்கி நொந்திடாதே மூங்கில் போன்ற தோள்களை உடைய அழகிய மாதர்களை விரும்பி அடைந்து மனம் துன்புறாமல் கீத போத மோன மெய்ஞான நந்த முற்றிடு இன்பமுக்தி ஒன்று தந்திடாயோ வேதங்களில் அறியப்படும் பிரம்ம ஞானம் நாத உபாசனையால் பெறப்படும் ஓம்கார வித்தை மற்றும் கருவி கரணங்கள் அணுகும் மௌன நிலை மீன் இவையெல்லாம் மேலும் மேலும் பிரித்தி அடையவும் பரிபூர்ண சுகமயமான மோட்சம் எனப்படும் ஒப்பற்ற பதவியை தரமாட்டாயா மாய வீர தீர சூரர்கள் பார நின்ற விக்கிரமங்குள் வெற்பிடந்த செங்கை வேளா மாய வீர தீர சூரர்கள் வேலையிலே வல்லவர்களான வீரம் பராக்கிரமம் பொருந்திய சூரன் முதலிய அசுரர்கள் பார நின்ற சிதறி அழியும்படி செய்த செங்கையில் வேலாயுதத்தை ஏந்தியுள்ளவனே கொள் வெப்பிடந்த செங்கை வேலா வல்லமை கொண்ட கிரௌஞ்சமலையை பிளந்த வேலாயுதத்தை ஏந்தி உள்ளவனே வாகி வேடர் பேதை காதலா வேழ மங்கையை புணர்ந்து விற்ப கந்த செந்தில் வேளே வாகி வேடர் பேதை காதலா போரில் வெற்றியே காணும் வேடர்குல மங்கை வள்ளியின் காதலனே வேழமங்கையை புணர்ந்த வெற்ப தேவயானையை மணந்த மலைக்கு நாயகனே கந்த செந்தில் வேளே செந்தில் கந்த கடவுளே ஆயும் வேத கீதம் ஏழு இசை பாட அஞ்செழுத்து தழங்க மொட்ட நின்று துன்று ஜோதி ஆயும் வேத கீதம் அடியார்கள் ஆராய்ந்து வேதங்களை ஓதவும் இசை பாட சப்தஸ்வரங்களினால் இசைப்பாடல்களை பாடவும் அஞ்செழுத்து தழங்க பஞ்சாட்சரத்தை அழுத்தமாக ஓதி முழக்கவும் முட்ட நின்று இந்த ஒலிக்குள் உள் உயிராய் கலந்து நின்று துன்று ஜோதி நெருங்கு விளங்கும் ஜோதியே ஆதிநாதர் ஆடு நாடக சாலை அம்பல சிதம்பரத்து அமர்ந்த தம்பிரானே ஆதிபிரானாகிய நடராஜர் நிர்தமிடும் நாடக அரங்கமாகிய சபையில் அமர்ந்து தம்பிரானே வேதங்களில் அறியப்படும் பிரம்மஞானம் நாத உபாசனையால் பெறப்படும் ஓங்கார வித்தை மற்றும் கருவிகரணங்களும் மோனநிலை மீன் இவை எல்லாம் மேலும் மேலும் ரித்தியடையவும் பரிபூர்ண சுகமயமான மோட்சம் எனப்படும் ஒப்பற்ற பதவியை தரமாட்டாயா